வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் தமிழ் இன்வெஸ்டர் அபிஷியல் யூடியூப் சேனலுங்க. பொதுவாக நம்ம ஊரில் சேமிப்பு அப்படின்னாலே பெண்களை தான் குறிக்கும். ஆனால் அந்த சேமிப்பை சரியான இடத்துல முதலீடு செஞ்சால் அது பல மடங்கு லாபத்தை தரும்னு எத்தனை பேத்துக்கு தெரியும்? 2026ஆம் ஆண்டு பெண்களுக்கான மட்டுமே பிரத்யேகமாக கிடைக்கக்கூடிய அதிக வட்டி தரக்கூடிய டாப் 3 முதலீடு திட்டங்களை பற்றி தான் இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோங்க. நம்ம சேனலுடைய நோக்கம் என்னன்னா, நம்ம வளரும்போது மற்றவங்களையும் வளர்த்து விடணும் அப்படின்னு தான். ஸோ இந்த வீடியோ மூலமாக வர வருமானத்தில் ஒரு பகுதியை தேவையில்லவங்களுக்கு நாம் உதவி செய்ய போகிறோங்க. உங்கள் ஆதரவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ முதல்ல நம்ம பார்க்க போகிறது மகிலா சம்மான் சேமிப்பு சான்றிதழ் அப்படிங்கிற திட்டங்க. இது பெண்களுக்காகவே உருவாக்கப்பட்ட திட்டம். இதனுடைய காலம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 2 ஆண்டுகளுங்க. இதில் கிடைக்கக்கூடிய வட்டி விகிதம் பார்த்தீங்கன்னா 7.5% வட்டியானது உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். முதலீடு எவ்வளோ பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் நீங்கள் 1000 ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக 2 லட்ச ரூபாய் வரைக்கும் இதில் நீங்கள் முதலீடு செஞ்சுக்கலாம். இந்த திட்டத்தில் இருக்கக்கூடிய ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் ரிஸ்கே கிடையாது. இது ஒரு மத்திய அரசோட திட்டங்க, அவ்வளோதான். ரெண்டாவது சேமிப்பு திட்டம் என்னன்னா செல்வமகள் சேமிப்பு திட்டங்க. இதை சுகன்யா சம்ரிதி யோஜனா அப்படின்னு சொல்லுவாங்க. இது 2026 அப்டேட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ உங்களுக்கு பெண் குழந்தை இருந்துச்சு அப்படின்னா இதை விட ஒரு சிறந்த திட்டம் வேறு எதுவுமே இருக்க முடியாது. இதுக்கான மினிமம் எலிஜிபிலிட்டி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 10 வயதுக்கு உட்பட்ட பெண் குழந்தைகளுக்காக இந்த திட்டத்தை நீங்கள் தொடங்கலாங்க. இதில் கிடைக்கக்கூடிய வட்டி எவ்வளோன்னா தற்போது 2026 இதுக்கு 8.2% வட்டி வழங்கப்படுதுங்க. வரிச்சலுகை உண்டான்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் முதலீடு செய்யும் தொகைக்கு 80C பிரிவின் கீழே வரி விலக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இது உங்கள் மகளின் உயர்கல்வி அல்லது திருமண செலவுக்கு பெரிய உதவியாக இருக்கும் அப்படிங்கிறது இந்த திட்டத்துடைய ப்ளஸ் பாயிண்ட்டுங்க. மூணாவதாக இருக்கக்கூடிய சேமிப்பு திட்டம் என்னன்னா பெண்களுக்கான பிரத்யேக வங்கி FD-க்கள், அதாவது ஸ்பெஷல் உமன் FDஸ்ன்னு தனியாக இருக்குங்க. 2026 பல பொதுத்துறை வங்கிகள் பெண்களுக்கு மட்டும் கூடுதலாக 0.50% வட்டியானது கூடுதல் வட்டியாக வழங்குறாங்க. உதாரணமாக SBI அல்லது கனரா பேங்க் போன்ற வங்கிகளில் சாதாரண குடிமக்களை விட பெண்களுக்கு வட்டி விகிதம் அதிகமாக இருக்குங்க. நீங்கள் ஒரு பெரிய தொகையை சேமிக்க நினைக்கிறீங்க அப்படின்னா உங்கள் மனைவி அல்லது தாய் பேரில் FD செய்வது அதிக லாபத்தை தரும். அல்லது நீங்கள் என்ன செய்யணும்னா உங்ககிட்ட ஒரு அவசர தேவைக்கு பணம் தேவைன்னா மகிலா சம்மான் திட்டத்தை பயன்படுத்துங்க. நீண்ட காலத்துக்கு பெண் குழந்தைக்காக சேமிக்க போறீங்கன்னா செல்வமகள் சேமிப்பு திட்டத்தை பயன்படுத்துங்க. இந்த திட்டங்களில் உங்களுக்கு எது பிடிச்சிருக்கு அல்லது வேற ஏதாவது முதலீடு பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட்ல கேளுங்க. நான் கண்டிப்பாக அந்த வீடியோவை போஸ்ட் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கும் தோழிகளுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் மாதம் 1000 ரூபாய் முதலீட்டில் 70 லட்ச ரூபாய் வரைக்கும் எப்படி சம்பாதிக்கிறது அப்படிங்கிற ரகசியத்தை பற்றி பார்க்க போகிறோங்க.
மறக்காமல் நம்ம தமிழ் இன்வெஸ்டர் அஃபீஷியல் யூடியூப் சேனலை Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற அடுத்தடுத்த வீடியோஸ் உங்களுக்கு டைரெக்டாக வந்து சேருங்க. மீண்டும் ஒரு நல்ல ஒரு தகவலோடு சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.